ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நிகழ்வு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் தொலைவிலையும், சூலூர்பேட்டைக்கு 150 கிலோமீட்டர் தொலைவிலையும், நெல்லூருக்கு பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் தொலைவிலையும் உள்ளது. ஸோ இது ஏன் சொல்கிறேன்னா நிகழ்வு எந்த அளவு நெருங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியறதுக்காக. ஸோ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நேரம் செல்ல செல்ல வடகடலோரம் நோக்கி வரும். ஸோ வடகடலோரம்னா இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஸோ இந்த மாவட்டங்களை நோக்கி நகர ஆரம்பிக்கும். ஸோ இன்று மதியத்திற்குள் ஆந்திராவின் நெல்லூர் பகுதியை தொற்றும். ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மழையை வந்து அங்கே தொடங்கும். இதில் சென்னைக்கும் மழை கிடைக்கும். ஸோ சென்னையில் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இது குறிப்பாக வட சென்னைக்கு மழையை கொடுக்கும். ஸோ வட சென்னைக்கு எங்கே கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரி, பழவேற்காடு, ஸோ கூடுவாஞ்சேரி, ஸோ அந்த பகுதிகளெல்லாம் மழையை கொடுத்து ஆரம்பிக்கும். ஸோ இது நாளை மதியத்திற்குள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், விசாகப்பட்டினம் வரை அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வந்து பரவலாகி எல்லா கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழையை கொடுக்கும். ஸோ இந்த மழை சுற்றை பொறுத்த வரைக்கும் இது தொடர் மழையாக இருக்காது. ஸோ இந்த சுற்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை வந்து விட்டு விட்டு தான் கொடுக்கும். ஸோ ஆனால் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை வரைக்கும் கொடுக்கும். ஸோ அதை கேட்டுக்கிட்டே வாங்க. ஸோ எந்த இடங்களில் வந்து கனமழை கொடுக்கும்னு நான் சொல்கிறேன். ஸோ கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மழை வந்து உள் மாவட்டங்களுக்கும் தீவிரமாகும். ஸோ உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டமும் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், திருச்சி, சேலம், மதுரை, ஆத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, வேலூர், ராஜபாளையம். ஸோ இந்த மாவட்டங்களுக்கு வந்து மழை முன்னேறி மழை எல்லா இடங்களுக்கும் கொடுக்கும். ஸோ நாளை மதியத்திற்கு மேல் பார்த்தீங்கன்னா இந்த மழை மேலும் முன்னேறி கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு, ஸோ இந்த மாவட்டங்களுக்கும் மழையை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மழை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து பெங்களூருக்கும் கொடுக்கும். ஸோ பெங்களூரின் உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி நான் பின்வரும் பதிவுக்குள்ளே சொல்கிறேன். இதில் குறிப்பாக ஒன்று என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து வடகடலோர மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் ஆந்திராவின் நெல்லூர் மற்றும் வட மாவட்டங்களான புதுச்சேரி பகுதிக்கு மிக அருகில் வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா கனமழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நிகழ்வு வந்து வலுவிழந்து தான் வடகடலோர மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாடு உள்ளே நுழைய இருக்குது. ஸோ இந்த நிகழ்வு வலுவிழக்கிறதுனால என்ன நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து பரவலாயிரும். ஸோ பரவலாகி தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர் மழையை பொறுத்தவரை 26ஆம் தேதி காலையில் தொடங்குற மழை வந்து மாலை அல்லது இரவு வரை நீடிக்கலாம் அதிகபட்சமாக. ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களான புதுச்சேரி மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 26ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து தொடர் மழை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் வந்து தொடர் மழையை கொடுக்கலாம். ஆனால் சிறிது இடைவெளி இருக்கும்.
ஸோ இது பெரும்பாலும் ஆன மாவட்டங்களுக்கு வந்து 27ஆம் தேதியும் நல்ல மழையை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுற்று பார்த்தீங்கன்னா 26, 27இல் மழையை கொடுத்து விலகிடும். 28, 29ஆம் தேதி வந்து இடைவெளி இருக்கும். ஸோ பெரும்பாலும் இங்கே வந்து எங்கேயும் மழை இருக்காது. ஸோ மீண்டும் மழை எப்போ தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி இரவு அல்லது 30ஆம் தேதி காலை வந்து மீண்டும் கடலோர மாவட்டங்களுக்கு மழையை தொடங்கும். ஸோ இந்த சுற்று மழையானது, அதாவது 30ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழையானது சற்று வலுவாக இருக்கும். இது தொடர் மழையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வரக்கூடிய தேதிகளில் நிகழ்வின் தீவிரத்தை பொறுத்து நான் அதை பதிவிடுகிறேன்.